நீ இருக்கிறிய ஒல கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவள குட்டாயா, ஏய் மச்சவா நிக்கிறிய கொஞ்சம் மிட்டாயா, ஆமா கொஞ்சம் மிட்டாயா, ஐயோ கொஞ்சம் மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவ ஓ மடியில சாஞ்சி, ஏ வாட்டமா இருக்கிறிய water packet moonji, காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனச உசுப்புறிய நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி. தா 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 ஆ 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 ஆ.
சூப்பர் சிங்கரில் ஒன் ஆஃப் the favourite நம்மளுடைய ஜட்ஜான Anuradha Sriram அவர்கள் மெல்போர்னே போகிறாங்க. Australia மெல்போர்னில் ஒரு கான்சர்ட்காக போயிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லை, நம்ம ஷாம் விஷால் அவங்க எல்லாமே போயிருக்காங்க. ஸோ அவங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுறதா சொல்லி நிறைய வீடியோஸும் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதில் ரொம்ப ஃபேமஸாக இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க raayan படத்துலேருந்து அந்த water packet moonji இருக்குல்ல, அதுக்கு ரீல்ஸ் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. அவங்க பாடவும் செய்வாங்க, அதே சமயத்தில் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க அந்த சுச்சுவேஷனை, அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஆடவும் செய்வாங்க. இது நம்ம பல இடங்கள்லையும் பார்த்துருக்கோம். அவங்களுமே ஒரு வெர்சடைல் அப்படின்னே சொல்லலாம். அப்படியே மெலோடியிலேருந்து அப்படியே கொண்டு போவாங்க பாருங்கள், அவங்க வாய்ஸை கணீர்னு இந்த ஆட்டம் போதுமா அப்படின்னு மெலோடியிலேருந்து அப்படி கொண்டு போவாங்க. அண்ட் உங்களுக்கு அனுராதா பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்படியே சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.